ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். என்னுடைய குருநாதரையும் பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு குருநாதரை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். ஒரு 15 நாள் கன்னி ராசியிலும் ஒரு 15 நாள் துலாம் ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதோடு கூட சூரியன் புதன் கேது, பொதுவாகவே கேது சூரியன் அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதே போல் புதன் கேது. அப்போ இந்த சூரியன் புதன் கேது சேர்க்கை கன்னி ராசியிலே நடைபெறுகிறது. சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதே போல் இந்த மாதத்தின் கடைசியில் குரு பகவான் வக்ரம் அடைய இருக்கின்றார். செவ்வாய் மிதுனத்திலே ஆட்சி பலம் மிதுனத்திலே அமைந்திருக்கின்றார். சனி கும்பத்திலும் ராகு மீனத்திலும். இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியை தொடர்ந்து வக்ரகதியிலேயே நிற்கின்றார். அப்போ இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் 4 கிரகங்கள் வக்ரகதி, குரு சனி ராகு கேது. கிரக சேர்க்கை, முக்கியமான கிரக சேர்க்கைன்னு பார்த்தா சூரியன் கேது அல்லது புதன் கேது. அப்போ ஆட்சி பலம் பெறுகின்ற ராசியாக துலாம் ராசி அமைகின்றது. அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் அக்டோபர் மாதம் சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமைகிறது. பொதுவாகவே மிதுன ராசினாலே கேட்க வேணாம், பண கஷ்டம் பண கஷ்டம் பண கஷ்டம், தொழிலெலாம் எதுவுமே செய்ய முடியலைங்க சாமி. நம்ம ஒவ்வொரு மிதுன ராசியும் பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 30% மிதுன ராசி என்பவர்கள் ஒரு நல்லா பெட்டரான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. வெளிநாடுகளில், வெளி ஊர்களில், வெளி மாநிலங்களில் ஒரு 30% மிதுன ராசி என்பவர்கள் பரவாயில்ல, பிஸ்னஸ் ஆகட்டும், இல்லை family and health, job, income, okay, good, well and good.
பேலன்ஸ் இருக்கக்கூடிய 70% மிதுனராசி என்பர்கள் படாத கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கூட செட்டில் ஆக முடியல அவங்களால. அந்த அஷ்டம சனியில் வந்த கஷ்டம் இன்னும் கூட ஒரு பர்மனண்ட் சொல்யூஷன் அவங்களுக்கு கிடைக்கல, ஒரு பர்மனண்ட் ரிலீவ் அவங்களுக்கு கிடைக்கல, இன்னும் ரிலீவ் ஆர்டர் அவங்களுக்கு வரல அப்படி கூட சொல்லுங்களேன். அந்த அளவுக்கு சிரமப்படக்கூடிய மிதுனராசி என்பர்கள். ஏன்னா நிறைய மிதுனராசி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குறிப்பாக கனிம வளங்கள் க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடிய, என்னால் க்ரஷர் நடத்த முடியல சாமி, நான் கொடுத்துடலான் இருக்கேன், லீஸு கொடுத்துடலான் இருக்கேன், இல்லை யாராவது எடுத்து நடத்தலான் இருக்கேன், நான் தேடிக்கிட்டு இருக்கேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர். குவாரிகள் வச்சுட்டு இருப்பாங்க. நாம் நினச்சிட்டு இருப்போம் குவாரிகள்லாம் பெரிய பிஸ்னஸ், அது நல்லாயிருக்கும். பட் அது அவங்களாலையும் பெருசாக செய்ய முடியாது, சாதிக்க முடியாது. அதெல்லாம் ஒரு ஜாதக அமைப்பு. நானும் ஏதாவது கொடுத்துடலான் இருக்கேன் சாமி, இல்லை லீஸு கொடுத்துட்டு நிம்மதியாக வரதை வச்சுட்டு போகலான் இருக்கேன். அதை போல் தொழில் அமைப்புகளிலே கூட போரும் நமக்கு, இந்த பிஸ்னஸ் நமக்கு போகிறோம், யாராவது வந்தால் கொடுத்துட்டு நம்ம நிம்மதியாக உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் தான் மிதுனராசி என்பர்கள் இருக்கின்றார்கள். மொத்தம் காப்பாற்றணும், தொழிலை காப்பாற்றணும், தொழிலை விட்டுடக்கூடாது. ஏதோ ஒரு வகையில் நாம் செய்கிறோமோ இன்னொருத்தன் செய்கிறானோ பிஸ்னஸ் நடக்கணும். நம்மளை நம்பி 10 குடும்பம் பிழைக்குது, ஒரு 100 குடும்பம் பிழைக்குது, 100 பேர் வேலை செய்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கு சோறு போடுற ஒரு தகுதியை ஆண்டவன் நமக்கு கொடுத்துருக்குறான், அதை நம்ம கெடுத்துக்க கூடாது அப்படின்னு முயற்சி செய்யக்கூடிய மிதுன ராசி என்பர்களே. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம். இப்போ கூட நாங்கள் கோயம்புத்தூரில் ஒரு ஹாஸ்பிட்டலில் இதே மாதிரி சேம் ப்ராப்ளம், டைரக்டர்ஸ்குள்ளே சம் ப்ராப்ளம், பணங்காசுக்கு கொஞ்சம் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள். அது அங்கேயே தங்கியிருந்து 2 நாள் 3 நாள் அங்கேயே தங்கியிருந்து அதுக்கப்புறம் டிசைட் பண்ணி ஒரு பூஜையை செய்து கொடுத்துட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் அங்கே கேம்பு போடுற மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி இப்போ டாக்டர்ஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், இன்வெஸ்டர்ஸாக இருக்கலாம். நான் என் பணம் போட்ட சமயம் முதலீடு மாட்டிக்கிச்சு, என்னால் பிஸ்னஸ் பண்ண தொழில் பண்ண முடியல, என் பணம் போய் உள்ளே மாட்டிக்கிச்சு சாமி. அது சின்ன வயசு பசங்களாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது அதில் வரக்கூடிய வீண்பழி அவமானங்கள், நீதானே கொடுத்த, நீதானே செஞ்ச, நீதான் பண்ணணும், எல்லாத்தையும் தூக்கி உங்கள் தலையில் போட்டுருவாங்க, நீ தான் பொறுப்பு, நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு உங்களை பொறுப்பாக்கிடுவாங்க. அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கலாம். செய்தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகள், குறிப்பாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடனை என்னால் அடைக்கவே முடியலைங்க சாமி, கடன் பிரச்சனை தாங்க முடியலை, அப்படி அந்த கடன் சுமைகள் பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போது இந்த மாதிரி செய்தொழிலில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் பிஸ்னஸில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், இடதோஷங்களாக இருக்கலாம், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள். வெளிநாடுகளில் எவ்வளோ சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்துகிறாங்க, அங்கெல்லாம் எவ்வளோ திருஷ்டி, எவ்வளோ தொழில் போட்டிகள், செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள். அவங்களுக்கு என்ன பிஸ்னஸ் சரியாக போகலை, பிஸ்னஸ் சரியாக போகலைன்னு சொல்லுவாங்களே தவிர அதை தாண்டி என்ன காரணம் இருக்குன்னு அவங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியாது, யோசிக்க தெரியாது. அதுதான் கால நேரம். இவனை போட்டு அதை அமைக்கணும், இவனை யோசிக்க விடாமல் கால நேரங்கள் தடுத்து விடும். அப்போ அந்த மாதிரி தொழிலில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மிதுன ராசி என்பர்களை இந்த மாதம் சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். லாபாதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். 11 6 11 செவ்வாய் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் லாபம் அதிகரிக்கும். அதே சமயத்தில் கடன் சுமைகள் குறையும். கடன் சுமைகள் குறையும். கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அதே போல் வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் வந்து சேரும். நான் 40 லட்சம் வரணும், 4 கோடி வரணும், 8 கோடி வரணும், அங்கே கொடுத்து வச்சுட்டேன் சாமி, இங்கே கொடுத்து வச்சுட்டேன் சாமி, லீகலாகவே அதை வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சட்டப்படி, சட்ட ரீதியாகவே, ஜாதக ரீதியாகவும் அதை வாங்கலாம், சட்டப்படியாகவும் அதை வாங்கலாம். அப்போ வராத பணங்காசுகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அந்த வராத பணங்காசுகளை கூட மீண்டும் வருவதற்கு, வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கெல்லாம் வழிவகைகள் இருக்குது. கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அதே போலத்தான் வேலை, உத்தியோகம், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மிதுன ராசி என்பர்களை இந்த மாதம் வேலை கிடைக்கும். குறிப்பாக எனக்கு வேலை போச்சுங்க சாமி, வேலை இல்லாமல் இருக்கிறேன், அந்த மாதிரி சொல்லக்கூடிய வேலை இல்லாமல் இருப்பீர்களேயானால் வேலை வாய்ப்புகள் உருவாகும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அதே போல் இடமாற்றங்கள் இருக்கும். நீங்கள் அந்த கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும், ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும், வெளிநாடாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், என்னால் நிம்மதியாக வேலை செய்ய முடியலைங்க சாமி, அல்லது ஒரு வீண் பழி அவமானங்களாக இருக்கலாம், ஒரு தலைகுனிவாக இருக்கலாம், அபாண்டமான பழிகளாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஆம்பளைங்க பொம்பளைங்க ஒரு டார்ச்சராக இருக்கலாம், வேணும்னே உங்கள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தலாம், பழி வாங்கலாம், பதவி போட்டிகளாக இருக்கலாம், அல்லது ஜெயில் தண்டனைகள், சிறைவாசங்கள் அல்லது என்கொயரி போன்ற விசாரணைகள், துறை ரீதியான நடவடிக்கைகளாக இருக்கலாம். அப்போ அல்லது எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், திருஷ்டியாக இருக்கலாம். இப்போ ஏதோ ஒன்று நிம்மதியை கெடுக்குது. நான் நிம்மதியாக இருக்கிறது பிடிக்கல சாமி. அப்போ ஏதோ ஒன்று நிம்மதி, அந்த ஏதோ ஒன்று தான் கால நேரம், அல்லது உங்கள் ஜாதக கர்மா, அல்லது செய்வினை. அப்போ இந்த மூணில் எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை உரிய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நீங்கள் ஏன் கஷ்டப்பட போகிறீங்க? அப்போ கஷ்டப்படணுங்கிறது ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. கஷ்டம் உருவாகி இருக்குது, அதை சரி செஞ்சுக்கக்கூடிய நல்ல நேரம் உங்களை தேடி வருகிறது மிதுன ராசி என்பதை சரி பண்ணிக்கோங்க. அப்போ உங்கள் ஜாதக கர்மாவை பார்த்து அது எப்படி சரி பண்ணணுமோ பார்த்து சரி பண்ணால் நீங்கள் நிம்மதியாக இருக்க போகிறீங்க, இவ்வளோ தானே. அப்போ வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தீரும், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், இந்த உடல்நிலை ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் மிதுன ராசி அன்பர்களே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நம்ம சின்ன குழந்தைகளுக்கு நிறைய பார்க்குறோம் மிதுன ராசியில், சின்ன சின்ன குழந்தைங்க, ஆட்டிசம் ப்ராப்ளமாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சில பரிகாரங்கள் உண்டு. அது குடும்ப சாபமாக இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு செய்வினை வயிற்றில் கர்ப்பத்தில் இருக்கும்போதே கூட சில ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கலாம். அப்போது அல்லது ஒரு வயசானவங்க இருக்காங்க, ஒரு மிடில் ஏஜில் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வருது, டாக்டர்கிட்ட போகிறீங்க, செக் பண்ணுறீங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லைங்கிறாங்க, ஆனால் ட்ரபுள் இருந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய இந்த ஹெல்த் இஷ்யூஸை பொறுத்தவரையிலும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஒன்றுத்துக்கும் இன்னொன்றுக்கும் கனெக்ட் ஆகும். அப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்க, உங்கள் உடம்பு சரியில்லாததுக்கு உண்மையிலே நோய் தான் காரணமா, இல்லை வேறு ஏதேனும் மறைமுகமான பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமே ஆனால், ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அதே போல் குடும்பம், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள், விவாகரத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் எப்படியாவது எங்கள் வீட்டுக்காரர் என் கூட சேர்த்து வைங்க சாமி, எப்படியாவது என் மனைவியை என் கூட சேர்த்து வைங்க, அல்லது குடும்ப பிரச்சனைகள், குடும்ப தகராறுகள், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், இடப்பிரச்சனையாக இருக்கலாம், அண்ணன் தம்பிங்க பிரச்சனையாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பா பிரச்சனையாக இருக்கலாம். இப்போ வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதுருமை மிதுன ராசி என்பர்களே. ஸோ மிதுன ராசி என்பர்களே, ஒரு நல்ல நேரம் பிறக்குது, ஒரு நல்ல நேரம் உங்களுக்காக காத்திருக்குது. நீங்கள் இன்னும் என்னை பற்றி சொல்லவே இல்லையா சாமி அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.